அப்துல் கலாம் சார் அவர் வந்து பேசுறது எப்படி இருக்கும் பார்க்கலாம்.
That is, கனவு காணுங்கள், அக்கனவை நிறைவாக்க பாடுபடுங்கள். உங்கள் அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியினை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மாணவ செல்வங்களே, மரக்கன்றுகளை நீங்கள் ஒவ்வொருவரும் நட வேண்டும் என்பது எனது கனவாக இருக்கிறது. நம் நாட்டை வல்லரசாக்க வேண்டும் என்பது இளைஞர்கள் உங்களால் தான் முடியும் என்று கேட்டுக்கொள்கிறேன். வெற்றி அவர்களும் அவரது குழுவினரும் மிகவும் அழகாக இந்த நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அனைவருக்கும் எனது வாழ்த்துக்களை கூறி மீண்டும் நிறைய பேசலாம். அதற்கு முன்னாடி என் தம்பிகள் பேச காத்திருக்கிறார்கள். என் அன்பு தம்பி vijay, எப்படி இருக்கீங்க?
ஓகே, vijay சார் நம்ம கூப்பிடலாமா? எனக்கு எனக்கு சார் அரசியலை தாண்டி எனக்கு cinema ரீதியா அவரோட நடிகரை எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ vijay சார் வந்து இங்க பேசியிருந்தா இந்த நிகழ்வுக்கு வந்து அவர் வந்து விஷ் பண்ணியிருந்தா எப்படி இருக்கும் பார்க்கலாம்.
ஆ. என் நெஞ்சில் குடியிருக்கும் நண்பா நண்பிகள் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாப்பா? ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அதாவது வந்து நானும் பல நிகழ்ச்சிகள் போயிருக்கிறேன், பல ஃபங்க்ஷன் போயிருக்கிறேன். ஆனா அப்துல் கலாம் சாரை வச்சு ஒரு ஃபங்க்ஷன் நடத்துறாங்க, அது ஒரு பிரம்மாண்டமா நடக்கிறாங்க. இது மட்டும்தான். இங்க இங்க வருகை தந்திருக்கிற பெரியோர்கள் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். நம்ம நாட்டுல வந்து இந்த மரக்கன்றுகள்ன்றது ரொம்ப ரொம்ப கம்மியாக தாங்க இருக்குது. வெளிநாட்டுக்கள் எல்லாம் ரொம்ப ரொம்ப நிறைய மரக்கன்றுகள் வந்து நட்டிருக்காங்க. ரொம்ப பசுமை நிறைந்த நாடாக இருக்குது. ஆனா நம்ம நாட்டிலேயே அதை கொண்டு வரணும்னா நம்ம ஒவ்வொருத்தர்கிட்டே இருக்கிற அந்த உள்ளுணர்வுகளால் தான் முடியும். அதால நான் சொல்றது என்னன்னா, எல்லாரும் அவங்களுக்குள்ள ஒரு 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 எண்ணத்தை வளர்த்துக்கோங்க. நம்ம ஒருத்தர் மரக்கன்று நடுறது மூலியமா நம்ம நாட்டை ரொம்ப பசுமை நிறைந்த நாடா மாற்ற முடியும். நம்ம சுற்றுச்சூழலுக்கு அது ரொம்ப பாதுகாப்பா அமையணுன்றதை கேட்டுக்கொண்டு நான் வந்துட்டா cinema டைலாக் இல்லாம போக மாட்டேன். இது உங்ககிட்ட நான் சொல்லியே ஆகணும். நான் சொல்றதை விட பாட்டு பாடினா ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் ரெடிதான் வரவா, அண்ணன் தான் இறங்கி வரவா, இந்த மாதிரி பாடிட்டு போயிட்டே இருக்கணும் நண்பா. ரொம்ப சந்தோஷம் உங்களால மீட் பண்ணதுல. பின்னாடி வந்து இந்த தலைவன் தலைவி படத்துல நடிச்ச இந்த மக்கள் செல்வன் vijay sethupathi வந்திருக்காப்புல. எப்படி பாருங்க, நல்லா இருக்கியா சேது? எப்படி பாருங்க?
சார் சூப்பரா இருக்கு சார். நீங்க எப்படி சார் இருக்கீங்க சார்? ரொம்ப நல்லா இருக்கு சார். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா சார்?
நான் ரொம்ப நல்லா இருக்கேன்பா. இந்த மாதிரி ஒரு நல்ல ஃபங்க்ஷன் வந்து நம்ம டீம் பண்ணியிருக்காங்க. இதை பத்தி என்ன நினைக்கிறேன்?
சார் நான் என்ன சார் நினைக்குது, எத்தனை பேர் வந்திருக்காங்க பா சார், அதை வச்சு தெரிஞ்சுக்கலாமே. Super super sir. இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயத்தை எடுத்து நடத்துறதுல ரொம்ப பெருமையா இருக்கு. எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். இந்த டீமுக்கு குழுக்கு எல்லாரும் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி சார். சார் ஒன்று தான் சார் சொல்லணும், நம்ம எல்லாருமே அப்துல் கலாம் சாரோட வழியில நடக்கணும். அதுதான் சார் உண்மை, அது நிச்சயம்.
கண்டிப்பாப்பா, எல்லாருமே சாரோட அந்த அந்த நோக்கத்துல நம்ம செயல்படுவோம். பின்னாடி வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ரஜினி சார் வந்திருக்காரு. சார் எப்படி சார் இருக்கீங்க? இந்த கழுகு காக்கா கதையில வந்து போட்டு செஞ்சுட்டாங்க. நீங்க என்ன சார் சொல்றீங்க?
கண்ணா எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதாவது வந்து நானும் பல நிகழ்ச்சிகள் போயிருக்கேன், பல ஃபங்க்ஷன் போயிருக்கேன். ஆனா இந்த மாதிரி ஃபங்க்ஷனை என் வாழ்க்கையில பார்த்ததே இல்லை கண்ணா, பார்த்ததே இல்லை. ஐயா அப்துல் கலாம் ஐயா நிறைய நிறைய நல்ல விஷயங்கள் சொல்லிட்டு போயிருக்காங்க. முக்கியமா இந்த இந்த வந்து இந்த ஆர்கனைசேஷன் வந்து அதாவது கோடிக்கணக்கில் மரங்களை வந்து நடணும் தான் ஒரே ஆசை. ஆனா இப்போ இந்த நாள் வரைக்கும் அவங்க ஸ்டார்ட் பண்ணி ரெண்டு லட்சம் மரக்கன்றுகள் நட்டுருக்காங்க. அது பெரிய ஒரு கைத்தட்டல் கொடுக்கலாம். என்ன எப்படி எப்படி எப்படிங்க ரெண்டு லட்சம் எப்படிங்க இவ்வளவு சீக்கிரம் எப்படிங்க பண்ணீங்க அப்படின்னு கேட்டேன். சொன்னாங்க. அது வந்து நான் வந்து யார்கிட்ட கேட்டேன்னா கமல் சார் கிட்ட கேட்டேன். சரி கமல் எப்படி எப்படி கமல் இது ரெண்டு லட்சம் மரக்கன்று எப்படி கேட்டு நடத்தாங்க என்ன ஒன்றும் புரியல அப்படி கேட்கும்போது அவங்க சொன்னாங்க, கமல் சொன்னாங்க, முதல்ல ஒண்ணு நிறைய ரஜினி நானும் பார்த்துனே இருக்கிறேன், என்னையா அது வந்ததுலேருந்து அதாவது வந்து இன்னும் நிறைய கைத்தட்டல் நீங்க கொடுக்கலாம். ரொம்ப கஷ்டப்பட்டு நான் வந்து உங்களுக்காக வந்து ஒரு நிகழ்ச்சி பண்ணிட்டு இருக்கிறேன். அதாவது நான் நான் என்ன தனிப்பட்ட முறையில் நினைக்கிறேன்னா, இங்க யாரும் வந்து அவர்களுடைய தனிப்பட்ட விருப்பத்துடைய ஒரு நல்ல விஷயத்தை வந்து முன்னோக்கணுன்ற காரணத்துக்காக தான் இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயங்களை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். நிறைய வந்து இந்த மாதிரியான நிகழ்ச்சிகள் நடக்கணும், நிறைய மரக்கன்றுகள் நடணும். இந்த யூத் இந்தியா ஆர்கனைசேஷன் வந்து நிறைய மாணவர்களுக்கு ஒரு ஊக்கம் அளிக்கணும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? வேற என்ன சொல்லுமா விஜய்? என்னப்பா?
சார் இல்லை சார், நீங்க நீங்க இருக்கும்போது நான் பேச முடியாது. ஆனா அந்த கருப்புன்னு ஒரு டீசர் எல்லாரும் பார்த்துருப்பீங்களே, ஆர்ஜே பாலாஜி வந்து சூப்பரா கலக்கிட்டாப்புல. அதுல நடிச்ச நடிப்பின் நாயகன் surya சார், அவர் வந்து நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. அவர் வந்து இந்த மேடையில வந்து பேசியிருந்தா எப்படி இருக்கும் பார்க்கலாம்.
எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? ரொம்ப சந்தோஷமா இருக்கு எல்லாரையும் பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். நானும் இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் நிறைய பண்ணிட்டு இருக்கோம். அகரம் ஃபவுண்டேஷன் மூலியமா நிறைய மாணவர்களை படிச்சுட்டு வச்சிருக்கோம். அந்த வகையில அப்துல் கலாம் ஐயா அதை பத்தி சொல்லி ஆகணும். குறிப்பா இந்த யூத் இந்தியா அவங்க வந்து நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. முக்கியமா மரக்கன்றுகளை நட்டுட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ரெண்டு மரக்கன்றுகள், ரெண்டு லட்சம் மரக்கன்றுகள் வந்து நட்டுருக்காங்க அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கணும். அவங்களுடைய குறிக்கோளை ரீச் அடையணும். கோடிக்கணக்கான மரக்கன்றுகள் வந்து அவங்க கண்டிப்பா வர நடணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you so much. எனக்கு பிடிச்ச ஒரு ஆக்டர் ஒருத்தர் வந்திருக்காரு, சிம்பு சார். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
இல்ல என்னங்க நான் நினைச்சிட்டு இருக்கீங்க? வந்த செத்த ரிப்பீட் இல்ல, மரக்கன்று நட்டுட்டே இருக்கீங்க. அதான் ரிப்பீட் கைய தட்டியா.
ஸோ அதுதான் நான் சொல்ல நினைக்கிறேன். எல்லாருமே வந்து அவங்களுக்குள்ள வந்து முன்னிறுத்திட்டு இந்த ஆர்கனைசேஷன் கூட செயல்பட்டு பசுமை நிறைந்த நாடா நம்ம நாட்டை இந்தியாவை மாற்றணும் அப்படின்ட்டு என் சார்பாக கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you so much. உங்க எல்லாரையும் மீட் பண்ணதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நன்றிம்மா, thank you.
Okay, நான் இப்போ வந்து எங்க போனாலுமே சில அரசியல் தலைவர்களோட குரல் நான் கண்டிப்பா பண்ணுவேன். அந்த வகையில வந்து எனக்கு ரொம்ப ஃபேவரட்டானது Vijayakanth sir, captain Vijayakanth sir. அவர் வந்து நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணியிருக்காங்க சினிமாவை தாண்டி. ஸோ அவர் வந்து இந்த இடத்துல பேசியிருந்தா, உங்களுக்கு விஷ் பண்ணியிருந்தா, அந்த டீமுக்கு விஷ் பண்ணியிருந்தா எப்படி இருக்கும் பார்க்கலாம். ஏய், எல்லாருக்கும் வணக்கம். தம்பி தங்கச்சி எல்லாருக்கும் வணக்கம்பா. உங்க எல்லாரையும் சந்தித்ததுல ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. இந்த மாதிரி ஒரு நல்ல நிகழ்வுல உங்களை பார்த்ததுல மகிழ்ச்சியா இருக்கு. அதுவும் இந்த குழு பாத்தீங்கன்னா இந்த குறுகிய காலகட்டத்திலேயே ரெண்டு லட்சம் மரக்கன்று நட்டு இருக்காங்களா, அதை கேட்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீங்களும் நல்லா கேட்டுக்கோங்க, நீங்களும் உங்களால முடிஞ்சத இந்த நாட்டுக்காகவும் இந்த சுற்றுச்சூழலுக்காகவும் பண்ணணும் அப்படின்னு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். கை தட்டுவீங்களோ தட்டமா தூக்கி அடிச்சுக்கோன்னு பாத்துக்க. ஓகே ஓகே இப்போ வந்து இப்போ வந்து விஜயகாந்த் சார் பேசியாச்சு. புரட்சி தலைவி அம்மா, அதிமுகவுடைய முன்னாள் முதலமைச்சர், அவங்க வந்து இங்க பேசியிருந்தா எப்படி இருக்கும் பார்க்கலாம். ஒரு பெண் ஆளுமையா இருந்து நம்ம நாட்டை பெருசா வந்து வழிநடத்தி சென்றிருக்காங்க இல்லையா? ஸோ அவங்க பேசியிருந்தா எப்படி இருக்கும் பார்க்கலாம். என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே, அண்ணா நாமம் வாழ்க, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நாமம் வாழ்க. உங்கள் அனைவருக்கும் எனது பொன்னான வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அப்துல் கலாம் அவர்களின் வழியில் உங்கள் அனைவரும் பார்க்கும் பொழுது எனக்கு மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறது. உங்கள் குறிக்கோள் அனைத்தும் வெற்றி பெற எனது அன்பான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, நீங்கள் கைகளை தட்டுவீர்களா? தட்டுவீர்களா? மக்களால் நான், மக்களுக்காகவே நான். நாடு முழுவதும் மரக்கன்றுகளை நட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Thank you so much. இப்போ அப்படியே நம்ம வந்து மு க ஸ்டாலின் ஐயா அவர்கள் வந்து இந்த இடத்துல பேசியிருந்தா எப்படி இருக்கும் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம கலைஞர் சார்ல இருந்து ஆரம்பிக்கலாம். அவருடைய ஃபாதர் இருக்கார் இல்லையா, முன்னாள் முதல்வர் மதிப்புக்குரிய கலைஞர் சார் வந்து இந்த இடத்துல பேசியிருந்தா எப்படி இருக்கும் பார்க்கலாம்.
அதாவது அப்துல் கலாம் ஐயா அவருடைய எண்ணங்களை பிரதிபலிக்கும் வகையில் கிட்டத்தட்ட இரண்டு லட்சம் மரக்கன்றுகளை நட்டிருக்கும் யூத் இந்தியா ஆர்கனைசேஷனுக்கு எனது பொன்னான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க tamil, வளர்க தமிழகம், வளர்க இந்தியா. நன்றி, நன்றி, நன்றி.
ஓகே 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 எல்லாம் ஸோ இதுதான் வந்து கலைஞர் சார். ஸோ இதுல வந்து சாரோட மு க ஸ்டாலின் சார் ஐயா வந்து அவர் ரெண்டு வார்த்தைகளை பேசியிருந்தா எப்படி இருக்கும் பார்க்கலாம்.
ஆக இந்த மாதிரி நிகழ்வுகளை உங்களை கலந்துக்கிட்டு நான் பேசுறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். அப்துல் கலாம் ஐயா ஒரு சிறந்த படைப்பாளர், சிறந்த பேச்சாளர், சிறந்த சயின்டிஸ்ட், பல பல உயரங்களை அவர் வந்து பெற்றிருக்காரு. அதே வகையில் நீங்களும் இந்த மாதிரி பல நிகழ்ச்சிகள் கலந்துக்கிட்டு உங்களோட குறிக்கோளை எண்ணத்தையும் மாற்றிக்கிட்டு நாட்டை முன்னேற்றணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you.
Thank you so much. இப்போ இப்போ கடைசி அப்துல் கலாம் சாரோட நிறைவு பெற்றுக்கலாம். டைம் ரொம்ப கம்மியாக இருக்குது இல்லையா? இப்போ இல்லையா? ஸோ அதனால அப்துல் கலாம் சார் வந்து சார் அப்துல் கலாம் சாரும் விஜய் சாரும் பேசுனது எப்படி இருக்கும் பார்க்கலாம். எனக்கு வந்து விஜய் சார்னா ரொம்ப பிடிக்கும். ஸோ அவங்க ரெண்டு பேரும் பேசியிருந்தா அந்த கான்வர்சேஷன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம்.
சார் வணக்கம் சார். சார், உங்களுக்காக தான் இவ்வளோ பெரிய இளைஞர்கள் வந்து கூடியிருக்காங்க. நீங்கள் போட்ட சின்ன விதை சார், அது இவ்வளோ பெரிய ஆலமரமாக வளர்ந்துருக்கு. இதை பற்றி என்ன சார் நினைக்கிறீங்க?
அருமை தம்பி விஜய், நான் விதையை தான் போட்டிருக்கிறேன். விருட்சமாக வளர காத்திருக்கிறார்கள் எனது இளைஞர்கள். அவர்களால் தான் முடியும் நம் நாட்டை வல்லரசாக்க முடியும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் வாழ்த்து கூறி விடைபெறுகிறேன். யூத் இந்தியா ஆர்கனைசேஷனுக்கு கோடி நன்றிகள். இன்னும் பல நிகழ்வுகளை நடத்தி நம் நாட்டையும் நம் இளைஞர்களையும் ஊக்கப்படுத்த வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you so much. இந்த அருமையான நிகழ்வில் வந்து எனக்கு வாய்ப்பு கொடுத்த வெற்றி அண்ணா மற்றும் அவங்க குழுவினருக்கு எனக்கு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப நன்றிங்க. Thank you so much. நன்றி.